Hello friends, welcome to Parimala Kitchen. நான் உங்க பிரியா பேசுறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு சூப்பரான pizza ரெசிபி, அதுவும் ஓவன் இல்லாம கடாயை வச்சு நம்ம இன்னைக்கு சூப்பரான pizza ரெசிபி எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாம் வாங்க. ஒரு பவுல்ல ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்துக்கலாம். வெத வெதன்னு இருக்கிற தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப சூடா இருக்கக்கூடாது. சேர்த்துட்டு இதன் கூட ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆகட்டும். ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இதன் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு சாஃப்டான டஃப்பாக நம்ம பிசைஞ்சு எடுத்துப்போம். நல்லா பிசைஞ்ச பிறகு இது வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுடணும். மாவை நல்லா பிசைஞ்ச பிறகு கொஞ்சமாக மேலே எண்ணெய் தடவிட்டு ஈர துணி போட்டு ஒரு மணி நேரம் அப்படியே எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா pizza சாஸ் ரெடி பண்ணுறதுக்கு இந்த தக்காளியில் இருக்கிற இந்த கண்ணை எடுத்துட்டு பின்பக்கம் வந்து இந்த மாதிரி எக்ஸில் நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு நாலு காஞ்ச மிளகா சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த தக்காளியை இந்த தண்ணியில் வேக போட்டுடலாம். வேக போட்ட பிறகு தக்காளியில் மேலே இருக்கிற தோல் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு பத்து பல்லு பூண்டு கட் பண்ணி வச்சிருக்க ஒரு வெங்காயம் சேர்த்துட்டு உப்பு, வெங்காயம் இது போல் நல்லா வதங்கின பிறகு இதையும் அந்த தக்காளியில் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்போம். அதே பேன்லேயே நம்ம அரைச்ச பேஸ்ட்டை அப்படியே சேர்த்துக்கலாம். இதன் கூட கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு பக்கம் இந்த pizza சாஸை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மணி நேரம் போல் ஆயிருக்கு. நம்மளோட டஃப்பும் நல்லா டபுள் ஆயிருக்கு. இப்போ நம்ம அந்த டஃப்பை எடுத்து ரெண்டு பார்ட்டிஷனாக பிரித்து இதை நான் அப்படியே தரட்டிக்கிறேன். இது போல் கையை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து தரட்டிட்டு ஓரங்கள்லாம் இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துட்டு நடுவில் வந்து ஃபோக் வச்சு நல்லா குத்தி விட்டுடலாம். அப்போ தான் நம்மளுக்கு மாவு நல்லா வெந்து வரும். நான் இன்னைக்கு கடாயில் பண்ண போகுதுன்றதுனால இந்த டஃப் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு கடாயை ஒரு டென் மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரீ ஹீட் பண்ணதில் நம்ம எடுத்து வச்சிருக்க டஃப் அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். டஃப்பை சேர்த்துட்டு இதுக்கு மேலே நம்ம pizza சாஸை அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் தோசை தவாலையும் செய்யலாங்க. இதுக்கு மேலே pizza சாஸ் அப்ளை பண்ணிவிட்டு நான் மொசரல்லா சீஸ் கொஞ்சமாக வச்சுருக்கேன். மொசரல்லா சீஸ் அப்படியே ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான டாப்பிங்ஸை சேர்த்துக்கோங்க. கார்ன் இருந்தால் கார்ன் சேர்த்துக்கோங்க, பன்னீர் இருந்தால் பன்னீர் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வெறும்னே வந்து பார்த்தீங்கன்னா கேப்சிகம், ஆனியன், டொமேட்டோ மட்டும் தான் ஆட் பண்ணுறேன். வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்த பிறகு இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து நான் மொசரல்லா சீஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு கவர் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சு நம்ம இதை குக் பண்ணணும். ஓவன்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம ரொம்பவே சாஃப்டாக சூப்பரான ஒரு pizza ரெசிபி வீட்லேயே நம்ம தயார் பண்ணிடலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
ஓவன் இல்லாத சூப்பரான pizza ரெசிபி எப்படி செய்யலான்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. பரிமளா கிச்சனுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, see you in next video. Bye.